நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா?
பாரதேசி பண்ணாட உள்ள வந்து சொன்னது செய்யல.
நம்மை பற்றி, நம் தலைவர்களை பற்றி, நம் இயக்கத்தை பற்றி மிக கொடூரமாக சிலர் பேசுகிறார்கள் என்றால் ஒரு விதத்தில் அவர்கள் நமக்கு உணர்வூட்டுகிறார்கள் என்று பெயர். இன்று காலையிலிருந்து தலைவர் கலைஞர் அவர்களை பற்றிய அந்த பாடலை அவர்கள் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். மிகச் சுருக்கமாக சொன்னால் ஒரு அயோக்கியத்தனமான பாடல் வரிகளை எழுதியிருக்கிறார்கள். நான் வரும்போது தம்பிகளிடத்திலே சொன்னேன், நம்முடைய நரம்புகளுக்கு அவர்கள் எதிரிகள் முறுக்கேற்றுகிறார்கள். தலைவர் கலைஞர் இந்த மண்ணுக்கு செய்தவைகளெல்லாம் மறைத்து அவரை பற்றி கடும் சொற்களால் விமர்சனம் கூடாதென்று எப்போதும் நான் சொல்லவில்லை. ஆனால் தனி மனிதரை, இறந்து போன ஒரு மாமனிதரை மிக கடுமையான சொற்களால் பேசுகிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என்னாலே ஒன்றும் முடியலைங்க, ஒரே நெஞ்சு வலி வந்துடும் போல் இருக்குது, மனசெல்லாம் அப்படியே பிசையுது, என்னால் தாங்க முடியல, அழுகாச்சி அழுகாச்சியாக வருது, எங்கா போய் ஏதாவது பண்ணிக்கலாமான்னு தோணுது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலைங்க. மனக்குமுறல் அதிகமாயிருச்சு. ஒரு வயதானவரை போட்டு இப்படி பண்ணுறது வந்து யாருக்குமே நல்லது இல்லைங்க. பாவம் அவருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இல்லைங்க. சொன்னால் கேளுங்க. பாவம் அவர் எத்தனை தடவை தான் அவர் அழுது புலம்பி உங்கள் கால் உழுகாத குறைய கெஞ்சறாருல்ல ஒரு மனுஷன். அவரோட கொள்கைக்கும் சித்தாந்தத்துக்கும் கருத்துக்கும் மதிப்பு கொடுக்காட்டி அவரோட வயதுக்காவது கொஞ்சம் மரியாதை கொடுங்கப்பா. பாவம் அவர் நெஞ்சு வலியில் அன்னைக்கே துடிச்சாரு. அண்ணன் ஒரு கதை சொன்னதுக்கு துடி துடின்னு துடிச்சு பாவம் அழுது புலம்புனாரு. மறுபடியும் மறுபடியும் அவரை பொடிச்சு இந்த பாடுபடுத்தினு அவர் என்னதான் பண்ணுவார்? அவர் எங்கே தான் போவார்? உங்களை விட்டா, இந்த தமிழ்நாடு விட்டா அவருக்கு என்ன தெரியும்? பாவம் மன்னிச்சுக்கங்க, திராவிடத்தை விட்டா அவருக்கு என்ன தெரியும்? ஆனால் உங்களுக்கு மனசாட்சியே இல்லைங்க. ஒரு பெரியவர் போட்டு இப்படியே அழுக வைக்கிறது, அது மேடை போட்டு கதற விடுறீங்க. இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
என்னமோ போங்க. ஆனாலுமே இவருக்கு ஆனாலும் ரொம்பவுமே எப்படி சொல்கிறது, திராவிடத்தின் மேலே பற்று அதிகமாகி போச்சுங்க. அவரோட தலைவர் மேலே ரொம்ப ரொம்ப பற்று அதிகமாகி போச்சுங்க திடீர்னு. பாவம், ஒரு சில காலங்களுக்கு முன்னாடியெல்லாம் இவர் என்னென்ன பேசிக்கிறார் தெரியுங்களா உங்களுக்கு? ஒரு காணொளி போடுறேன்னே பாருங்களேன்.
வன்னியர்களும் பறையர்களும் விலகி நிற்காதீர்கள். இவருக்கு அவ்வளவு ஒற்றுமையில் அவ்வளவு பெரிய அன்பு. விலகி நின்றால் என்ன ஆகும் என்பதை கவனியுங்கள். இரண்டு பேரும் விலகி நிற்காதீர்கள். இரண்டு பேரும் விலகி நிற்பதால் தான் திராவிட நாய்களும் திராவிட பன்றிகளும் உள்ளே வரும்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இந்த அளவுக்கு வீராவேசமா திராவிட பன்றிகள் நாய்கள் உள்ள ஊந்துருச்சு அப்படின்னு கொதிச்சவர் தான் இப்போ மண்டை சொரிஞ்சிட்டு இந்த மணியரசன் ஐயா சொன்ன மாதிரி ஒட்டு திண்ணையாளராகி பாவம் ஓசி சோத்துக்கு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காரு. மன வருத்தம் வேற படுறாரு. மருத்துவ செலவுக்கு ஏதோ அடி போடுறாரோ நீ என்னமோ தெரில, அதை பற்றி நம்மளுக்கு என்ன தெரியும். ஆனால் இந்த ஐயா 23ஆம் புலிகேசி வந்து ரொம்ப பாவம்ங்க. என்னன்னா இந்த வளர்த்த கடை மாரில் பாயும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இவர் சொல்லி கொடுத்து தான் சீமானனுக்கு வந்து கட்டுமரத்தை பற்றி தெரியுமாமா. கட்டுமரம் எவ்வளோ பெரிய துரோகி, தமிழினத்திற்கு அவர் செய்த துரோகங்கள் என்னென்ன எத்தனை அப்படின்னு இவர் தான் அவருக்கு சொல்லியே கொடுத்துருக்காரு. 1 2 3 போட்டு சொல்லி கொடுத்துருக்காரு. சொல்லி கொடுத்த வாத்தியார் யாரு? 23ஆம் புலிகேசி. படித்த மாணவனாரு அண்ணன் சீமான். இப்போ மாணவன் வந்து ஆசிரியர் சொல்லி கொடுத்ததை வச்சு புல புலன்னு புழக்கிறாரு. ஆனால் ஆசிரியர் என்ன ஆனார்னா அந்த இடத்துல போய் தஞ்சமாயிட்டாரு. பொடா சட்டத்துக்கு பயந்துட்டு அங்கே போய் படுத்துட்டாருன்னு கேள்விப்பட்டேன். அதனால் அவர்னால என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வளர்த்த கடான்னு நினச்சாரு, இதை புலியாக மாறி கழுத்திலே குறி வைக்குது பாவம். அவர் தான் என்ன பண்ணுவார், ஒட்டு திண்ணையாளரை வேற ஆகி போயிட்டாரு. முட்டு கொடுக்காம இருக்கவும் முடியல. ஏன்னா 200 ரூபா வாங்கியாச்சு, அப்புறம் அதுக்கு வேலை செய்யலைன்னா முதலாளி கோவிச்சுக்குவார். இப்போ அது பாட்டுக்கு அந்த பாடல் எங்கேயோ கிடந்துச்சுங்க.
இந்த பாட்டை இன்னொரு வாட்டி போட முடியுமா?
போடு. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி. போடு.
தேவையில்லாமல் புளியை பிடிச்சி பெறாண்டி இப்போ தலை தெறிக்க ஓடோன்னு ஓடிட்டு கிடக்குறாங்க. எங்கே ஓடுறதுன்னு தெரியல, எப்படி ஓடுறதுன்னு தெரியல. அண்ணன்னா வரிசையை எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கிறாரு கருத்துக்களை. யார் கட்டுமரம் சொன்னது, கட்டுமரம் பேசுனது, கட்டுமரத்தோட வேலைகள் எல்லாத்தையும் பத்திரிகையாளர் சந்திப்பு போட்டு பொழந்து எடுக்கிறாரு. தேவையாப்பா இது? உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பண்ணுங்களேன். வரலாறு தெரிஞ்சுக்கோணும்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா திராவிடங்கிறது ஏது, திராவிடம்னே ஒன்று கிடையாது. அப்புறம் அதுக்கு ஏது வரலாறு? அதாவது பின்னாடி என்ன நீங்கள் என்ன செஞ்சீங்கிறது திரும்பி பார்க்கணுமா இல்லையா? நீங்கள் செஞ்சதை பூரா உங்களுக்கு இப்போ எதிர்வினையாக வந்து நிற்கிது இல்லை.
கேட்குற ஒரு கேள்விக்காக பதில் இருக்குதா? திராவிடம் தான் தமிழனை தூக்கி நிறுத்தும் அப்படின்ட்டு என்னமோ ஒரு கழகம் ஆரம்பிச்சுக்கிறீங்களே, என்னமோ ஒரு இயக்கமா, என்னமோ திராவிட தமிழர் பேர் இயக்கமாமா, அது என்னமோ பேர் இயக்கமா இயக்கமா என்னமோ வச்சுக்கிறார். திராவிடன் எப்பயா தமிழன் ஆவன், தமிழன் எப்படியா திராவிடன் ஆவன்? ஏயா இப்படி கருவாடு சாம்பாரை வச்சுட்டு மூக்கு பிடிக்க முடியல, வாயிலையும் திங்க முடியல, எதுக்கு இந்த வேலை பாவம்? இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடந்து முடிஞ்சுது. அந்த தேர்தல் முடிவுகள் பார்த்தீங்கன்னா அண்ணன் முதல்ல சொல்லுவார், தமிழன் ஒருத்தர் எந்திரிச்சு நின்னான்னா இந்த அதிமுக திமுக ஒன்றுக்குள்ள ஒன்று ஆயிரும்னு. இப்போ அதிமுக திமுக ஒன்றுக்குள்ள ஆன மாதிரி தெரியல. இப்போ திமுக அதிமுக மக்களையெல்லாம் என்ன செஞ்சு வச்சுருக்குன்னா, காசு கொடுக்குறவனுக்கு ஓட்டுங்க, வேற எந்த கவலையும் எங்களுக்கு கிடையாதுங்க. யாரா என்னமோ பண்ணி தொலைங்க, காசு யார் கொடுக்குறாரோ அவங்களுக்கு ஓட்டு. ஏன்னா இப்போ நம்ம அரசியல் தெரிஞ்சவங்கெல்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, அதிமுக போட்டியிலேருந்து விலகியதால், தேர்தலில் போட்டியிடாததால் அதிமுக வாக்குகள் வந்து பிரியும், பாமகவுக்கு போகும், நாம் தமிழருக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பாருங்க, திமுகவுக்கு தாங்க எல்லா ஓட்டும் போய்க்குது. அப்போ அதிமுக காரன் போகிற திமுக ஓட்டு போட்டானோ அந்த சந்தேகம் வருதா இல்லையா நமக்கு? அப்போ மக்களோட மனநிலை என்ன? இங்கே அதிமுக காரணம் கிடையாது, திமுக காரணம் கிடையாது, எல்லாருமே பணம் யாருக்கு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வாக்கு போட போகிறாங்க. மக்கள் வந்து அந்த மனநிலைக்கு வந்துட்டாங்க. பணமும் பரிசு பொருளும் யார் யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வாக்கு போடுறத முடிவு பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நடந்து முடிஞ்ச இடைத்தேர்தலில் ரெண்டு கட்சிகள் வாக்குக்கு பணமும் பரிசு பொருளும் கொடுத்துருக்காங்க. இதில் யார் அதிகமாக கொடுத்தாங்களோ அவங்களுக்கு வாக்கு போட்டிருக்காங்க மக்கள். திராவிடம் நம்ம மக்களாட்சி கொண்டு வந்து எங்கே நிறுத்திக்குது பார்த்தீங்களா? இதில் வேற ஐயா சொல்கிறாரு, யார் 23 புலிகேசி அயோக்கியத்தனமான வேலையாமா. யாரு ஏப்பா இந்த அயோக்கியத்தனமான வேலையை செஞ்சதாரு? தேவையில்லாத கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த பாட்டு இருக்குதாமா. இப்போ தான் தெரியுமாப்பா? இப்போ தான் அந்த பாட்டு நீங்கள் கேட்குறீங்களா? கேட்டிங்கன்னா மகிழ்ச்சி, இப்போ தான் கேட்டிங்கன்னா அதுவும் மகிழ்ச்சி. ஏன்னா திரைக்கதை இயக்கமெல்லாம் யார், பாடல் வரிகள்லாம் யார், இசையமைச்சதெல்லாம் யாருன்னா அதிமுக காரங்க. நீங்கள் அவங்க கூட தான் சண்டை போடணும்னு அயோக்கியத்தனமான செயல் அப்படிங்கிறத யாருக்கிட்ட சொல்லணும்னா நீங்கள் அவங்கக்கிட்ட தான் போய் சொல்லணும், எங்ககிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா எங்ககிட்ட சொன்னால் நாங்கள் உங்களோட நீங்கள் முதல்ல நடத்தின விடயங்களை பூரா தூக்கிட்டு வந்து அடுக்கிறோம். இதை எந்த கேள்விக்காவது பதில் இருக்கா உங்ககிட்ட? நீங்கள் செஞ்சதை உங்களுக்கு சொல்லும்போது எப்படி எரியுது உங்களுக்கு? இப்போ நீங்கள் தானே சொன்னீங்க, வன்னியனும் பறையனும் பிரிஞ்சு இருக்கிறதுனால திராவிட பன்றிகளும் நாய்களும் உள்ளே வந்துருச்சு அப்படின்னு. இப்போ இதுக்கு என்ன பண்ண போகிறீங்க? நாங்கள் கேவலமாக பேசுறதை விட நீங்கள் அதிகமாக கேவலமாக பேசிக்கிறீங்களே, இப்போ என்ன பண்ண போகிறீங்க? பச்சோந்தி பச்சோந்தின்னு ஒன்று ஒரு உயிரினம் இருந்துச்சுங்க, இப்போ அது இல்லை. ஏன்னு கேளுங்களேன், உங்களை மாதிரி ஆட்களை எல்லாம் பார்த்து அது பயந்து போய் நம்ம இந்த பூமியிலே இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லாதவங்க, நம்மளை விட மனிதர்கள் வந்து மிக வேகமாக நிறமாறுறாங்க, ரொம்ப கேவலமாக நிறமாறுறாங்கன்னு சொல்லி அந்த இனமே இல்லை பூமியில், அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு மனிதர்கள் பண்ணுற வேலையில்.
இந்த 23ஆம் புலிகேசி மாதிரி பாவப்பட்ட ஒரு ஜீவனை நான் என்னோட வாழ்நாளில் பார்க்கவே இல்லைங்க. பாவம், எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாருன்னு பாருங்களேன். இதெல்லாம் தேவையா? இனிமேலாவது சரியான விடயத்துக்காக குரல் கொடுங்க, சரியான விடயத்துக்காக போராடுங்க, சரியான விடயங்களை மக்கள் மத்தியில் கூட சேருங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற யாருமே வந்து உங்களை மாதிரி வெறுமனே கண்ணை மூடிட்டு ஒரு தனி மனிதன் துதிபாடிட்டு நீங்கள் அலையிறவங்க யாருமே கிடையாது. எல்லாமே கருத்துக்கள் சார்ந்தும் கொள்கைகள் சார்ந்தும் நிறைய படித்து தெரிஞ்சு தெளிவாகித்தான் நாங்கள் நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சு பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த திராவிடர்களாட்ட நீங்கள் வந்து காசுக்காகவோ அல்லது பதவிக்காகவோ வேற எந்த இது விடயத்துக்காகவோ நம்ம கட்சிக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னு பொத்தாம் பொதுவாக மற்ற கட்சிக்காரங்களையோ உங்கள் கட்சிக்காரங்களோ நினைக்கிற மாதிரி எங்களை நினைக்கக்கூடாது. நீங்கள் தெளிவாயிக்குங்க. இனிமேலாவது பேசும்போது நம்ம ஏதாவது இதுக்கு முன்னாடி இதை பற்றி ஏதாவது பேசிக்கிறோமா, இது நம்ம பேசணும்னா மாட்டிக்குவோமா மாட்டிக்க மாட்டோமா அப்படின்னு தெரிஞ்சுட்டு அப்புறமா நீங்கள் அழுங்க, புலம்புங்க, கதறுங்க, துடியுங்க, ஏதோன பண்ணுங்க. சரியா? பார்த்துருங்க, உடல்நலத்தை பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுங்க வீதி.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.